இந்த திமுக போராளிகள்னு வரும் ஆம்னி பஸ் சுந்தரவல்லி, இந்த கோணவாய் சர்மிளா, நீங்களாம் எங்க போனீங்கன்னு தெரில. திமுக ஆட்சியில உதயநிதி ரொம்ப க்ளோஸாக தான் போட்டோ எடுத்திருக்காரு. அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து க்ளோஸாக தான் போட்டோ எடுத்திருக்காரு. துணை முதலமைச்சர் கூட போய் யார் வேணாலும் போட்டோ எடுத்துட முடியுமா? மருத்துவ அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட போய் யாராவது உடனே போனா நீங்க உள்ள விட்டுருவீங்களா? இல்லை போட்டோ எடுக்க விட்டுருவீங்களா? இந்த பாலியல் சீண்டல்ல பெண்கள் மீது பாலியல் சீண்டல் பண்ற அயோக்கிய நாய்களுக்கு சரியான ஒரு தண்டனைக்கு திமுக ஆட்சியில கிடைக்கவே கிடைக்காது. எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை இதுதான் நடக்குது. இதை வந்து யார் தட்டி கேட்டாலும் அது பாஜக நிர்வாகினா உடனடி கைது. இருக்கிற பின்னாடி இருக்க கேஸெல்லாம் தூக்கி முன்னாடி போட்டு நோட்டல்ல போட்டு போட்டுறீங்க. அதிமுக ஆட்சியில் இது நடந்திருந்துச்சுன்னா ஆக உடனடியாக Edapadi அவர்கள் பதவி விலக வேண்டும்னு சொல்லியிருப்பாரு நேரம் எங்க அண்ணா ஸ்டாலின். இப்போ உங்க ஆட்சியில நடந்திருக்கு, எப்போ நீங்க பதவி விலக போறீங்க? திமுகவுடைய நெருங்கிய தொடர்பில் இருக்கும் ஞானசேகரன் சைதாப்பேட்டை மாணவரில பொறுப்புல இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் உதயநிதி அவர்களோட நெருங்கிய தொடர்பில் போட்டோவும் எடுத்து வெளியிட்டிருக்காரு. தமிழகத்தையே உலுக்கிக்கிட்டு இருக்க இன்னைக்கு ஒரு வழக்கு, அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற ஒரு பெண்ணுக்கு பாலியல் அத்துமீறல். அதுவும் அது யார் பண்ணதுன்னா நம்ம UPS குரூப்பை சேர்ந்தவங்க தான். அந்த ஞானசேகரன்றவர் வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியோட நின்று போட்டோ போட்டிருக்காரு. இந்த பக்கம் துணை முதலமைச்சர் உதயநிதியோட நின்று போட்டோ போட்டிருக்காரு. எங்க அப்பா குதிரைக்குள்ளே இல்லைன்ற மாதிரி அண்ணா துரைமுருகன் வந்து சொல்றாரு, பிரியாணி கடைக்காரருக்கும் திமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது வந்து வேணும்னே திட்டமிட்டு சதி பதப்புறாங்க அப்படின்னு. திமுகவும் பிரியாணியும் பிரிக்க முடியாத ஒன்று. திமுக பிரச்சனை பண்ணுறது எல்லாமே பிரியாணிக்காகவா தான் இருக்கும். ஆனால் அந்த பிரியாணி கடைக்காரருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற ஒரு தகவலை அண்ணா துரைமுருகன் வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி படிக்கிற ஒரு பொண்ணுக்கு அந்த ரோட்டில் பிரியாணி கடை வச்சிருக்கவர் கடையை முடிச்சுட்டு செகுவரேறி குதிச்சு உள்ளே போய் தான் பாலியல் சீண்டல் அத்துமீறல். திமுக அழுத்தத்தின் காரணமாகவே அந்த வழக்கு வந்து தள்ளி போகுது. Annamalai அண்ணனை ப்ரெஷர் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பையன் மேலே FIR பதிவு பண்ணி இன்னைக்கு கைது வரைக்கும் போயிருக்காங்க. இதுக்காக போராட்டம் பண்ண பாஜகவினர் எல்லாமே இன்னைக்கு கைது. அங்கங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முன்னாடியே அந்தந்த இடத்துலயுமே பாஜக நிர்வாகிகளை கைது பண்ணியிருக்காங்க. எங்க அக்கா கலியுக கண்ணகி கனிமொழி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் மகளிர் அணியோட மாநில செயலாளராக இருக்கிறாங்க. அவங்க அண்ணன் தான் அன்னைக்கு CM. அக்கா பக்கத்து ஸ்டேட்ல வந்து பெண்களுக்கு ஒரு பாலியல் சீண்டல் நடந்துருச்சுன்னா அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி மெழுகுபர்த்தியோட போயிருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரே ஒரு ட்வீட் மட்டும் போட்டுட்டு அமைதியாக இருக்கிறாங்க. இந்த திமுக போராளிகள்னு வரும் ஆம்னி பஸ் சுந்தரவல்லி, இந்த கோணவாய் சர்மிளா, நீங்களாம் எங்கே போனீங்கன்னு தெரில. இதுவே பாஜகவில் நடந்துருந்துச்சுன்னா, பாஜக ஆளும் மாநிலங்களில் நடந்துருந்துச்சுன்னா எல்லாம் வந்து 200 ரூபாய் வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்குங்க. இன்னைக்கு வந்து திமுகவில் நடந்திருக்கிறதுனால அதுக்கு ஒரு சப்ப கட்டு கட்டிட்டு கண்ணும் குருடு காது செவுது வாயும் ஊமன்ற மாதிரி நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னாரு எங்க அண்ணா முதலமைச்சர். இன்னைக்கு அந்த இரும்பு கரத்தை காணோம்னு சொல்லி அவர் தேடிட்டு இருக்காரு பாவம். படிக்க அனுப்புற பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏற்கனவே கனிமொழி அக்கா மாநாட்டில் தான் பெண் காவலர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது. இதை எதிர்த்து முதன் முதல்ல குரல் கொடுத்ததுக்கு Annamalai அவர்கள் குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் CSRஏ பதிவு பண்றாங்க, அதை வழக்காவே எடுத்துக்கிறாங்க.
தமிழகத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் முதல்ல பாஜக தான் ஒரு குரல் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் தான் அதன் மேல ஒரு நடவடிக்கையே வருது. இது வந்து பக்கத்து ஸ்டேட்ல குப்பையை கொட்டி அதை எடுக்க வச்சதா இருக்கட்டும், இப்ப இன்னைக்கு நடக்கிற பிரச்சனையா இருக்கும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா தமிழகம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. எஃப்ஐஆர்ல வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட தகவலை பகிர்றாங்க. Annamalai அண்ணா அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் அதை நிப்பாட்டுறாங்க. தமிழகம் வந்து இன்னைக்கு எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு பக்கம் கஞ்சா, ஒரு பக்கம் கள்ள சாராயம், இந்த பக்கம் வந்து பெண்களுக்கு வந்து பாலியல் சீண்டல். இது இன்னும் எத்தனை நாளைக்கு தொடரும்? நமக்கு யாருமே எதிர்பார்க்காத ஒரு மாநிலமா தமிழகம் வந்து முதல் நிலைமையில விளங்கிட்டு இருக்குன்றோம். ஆனா பாலியல் சீண்டல் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு பொறுப்பேற்றுக்க வேண்டிய முதலமைச்சர் அமைதியா இருக்கிறாரு. நல்ல கண்ணுக்கு வாழ்த்து சொன்ன எங்க அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பெண் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க பாலியல் சீண்டல்ல, அதை பத்தி பேசுறதுக்கு நேரம் கிடையாது. இன்னொருத்தர் துணை முதலமைச்சர்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு கிடக்குறாரு. அவருக்கு வந்து மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு டைம் கிடையாது. மக்கள் பிரச்சனை என்னன்னே தெரியாது. நானும் கிறிஸ்டின் தான் சொல்லிட்டு கிடைக்கிற பிரியாணி எங்க போடுறாங்களோ, கேக்கு எங்க தராங்களோ அங்க போய்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பள்ளி கல்வித்துறை அமைச்சரகத்துல அதுக்கும் Annamalai தான் அறிக்கை விடுறாரு. சேகர் பாபு அறநிலையத்துறையில ஒரு பிரச்சனாலும் Annamalai அறிக்கை விடுறாரு. ஆளும் கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் Annamalai அண்ணன் தான் குரல் கொடுத்துட்டு இருக்காரு நடக்கிற தப்புகளுக்கு. முதலமைச்சராக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கை எல்லாம் மக்களின் முதல்வராக இன்னைக்கு Annamalai அண்ணன் எடுத்துட்டு இருக்காங்க. தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கூட்டணியில் தான் இருக்காரு, திமுக கூட்டணியில. பெண்களுக்கு எதிராக ஒண்ணுனா பொங்கி எழுகிற எங்க அண்ணன் வந்து இப்ப அமைதி காத்துட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க கூட்டணி ஆட்சியில் இது நடந்திருக்குன்றனால. காங்கிரஸ் செல்வ பெருந்தகை அண்ணன் வந்து ஏன் அமைதியா இருக்காருன்னு தெரியல. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டியிலே இப்படி நடக்குதுன்னா அதை இதுக்கப்புறம் இருக்க பள்ளி கல்லூரிகள் எப்படி இருக்கும்? பொம்பளை பிள்ளைங்களை பெற்ற நாங்கெல்லாம் எப்படி இப்போ ஸ்கூலுக்கு அனுப்புறது, காலேஜுக்கு அனுப்புறது, வெளியில வர்றதுன்னு தெரியல எங்களுக்கு. இதற்கு இந்த திமுக என்ன செய்ய போகுதுன்னு நம்ம கிட்ட தெரியல. திமுக ஆட்சியில கள்ளச்சாராயம், கஞ்சா, இந்த பாலியல் சீண்டல் இதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து கேட்கிற யாருமே கேட்டோம்னா சமூக வலைதளத்துல பதிவிட்டோம்னா உடனடியா அவங்க வந்து உடனடியா கைது. ஆனா வேங்கை வயல் விஷயத்துக்கு வந்து இன்னும் தீர்வு வரல. செந்தில் பாலாஜி தம்பி இன்னும் கைது செய்யப்படல. கஸ்தூரி அவர்கள் வந்து 2 தனிப்படையை வச்சு கைது பண்ணாங்க. இப்போ இந்த ஞானசேகரன் அவரோட வரலாறு எடுத்துக்கிட்டா 2011 இதே மாதிரி வழக்குல தான் கைதாயிருக்காரு. 2014 வெளியே வந்திருக்காரு. 14 வழக்கு வந்து அவர் மேல நிலுவையில இருக்க ஒருத்தர் கூட உதயநிதி ரொம்ப க்ளோஸா தான் போட்டோ எடுத்திருக்காரு. அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து க்ளோஸா தான் போட்டோ எடுத்திருக்காரு. துணை முதலமைச்சர் கூட போய் யார் வேணாலும் போட்டோ எடுத்துட முடியுமா? மருத்துவ அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட போய் யாராவது உடனே போனா நீங்க உள்ள விட்டுருவீங்களா? இல்ல போட்டோ எடுக்க விட்டுருவீங்களா? சம்பந்தமே இல்லாம துரைமுருகன் வந்து எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஏன் சொல்லணும்? எந்த குற்றவாளி தான் வந்து நீங்க உடனடியாக ஒத்துக்கிறீங்க? எல்லா குற்றவாளிக்கும் இப்படிதான் எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லைன்றீங்க. அப்புறம் அதை வந்து நிரூபிக்க வேண்டியதா இருக்கு மாநில தலைவர் Annamalai அவர்களுக்கு. இன்னைக்கு இதை எதிர்த்து பாலியல் சீண்டல் பண்ணவன் மேல தப்பு இல்லை, அதை எதிர்த்து போராடுறவங்க மேல வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க எல்லாமே அங்கங்க மண்டபங்கள்ல காவல்துறையை ஏவி விட்டு அராஜகத்தின் பேர்ல கைது பண்றீங்க. அமைதியான முறையில ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு. ஆனா பாலியல் சீண்டல் பண்றவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு தமிழ்நாடே உங்களை எதிர்பார்த்துட்டு தான் இருக்குது. அக்கா கனிமொழி அவர்கள் வந்து ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க. கலியுகத்தின் கண்ணகியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்க அக்கா கனிமொழி பெண்களுக்காக உடனடியாக குரல் கொடுக்குறவங்க, பெண்கள் வந்து சுயமா நிற்கணும், பெண்கள்லாம் இந்த நாட்டின் கண்ணுங்கள்னு எங்கள் அக்கா மேடையில் மைக் மைக்கா பேசிட்டு அவங்க அண்ணன் முதலமைச்சராக இருக்க ஸ்டேட்ல தான் இந்த பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் அக்கா ஒரே ஒரு ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டதோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா அக்காவுக்கு மெழுகுபடுத்தி கிடைக்கல, மெழுகுபடுத்தி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பதிவெல்லாம் போடுவாங்க. பெண்களை அடிமையாவே வச்சிருக்கணுன்றதான் இந்த திமுகவோட எண்ணம். 1000 ரூபாய் நாங்கள் தரோன்றீங்க, 1000 ரூபாய் கொடுத்துட்டு என்ன இது, நீங்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கிருங்க அப்படின்ற இதில் தான். ஏன்னா ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஓசின்னு எங்களை கேவலப்படுத்துனீங்க. புதுமை பெண்கள் திட்டம்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தீங்க படிக்கிற பசங்களுக்குன்னு, பார்த்தா இங்கே பாலியல் சீண்டல் நடக்குது. இப்படி எந்த துறையில உங்ககிட்ட குற்றம் இல்லாமல் இருக்குது? எல்லா துறையிலையும் ஒரு குற்றம் இருக்குது. அதை எடுத்து Annamalai அண்ணன் அவர்கள் வந்து பதிவு போட்டுட்டு தான் இருக்கணும். Annamalai அவர்கள் தமிழகத்தின் மக்களின் முதல்வராக இன்னைக்கு இங்க இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா எந்த குற்றத்துக்கும் முதலமைச்சர் அவர்கள் வந்து செவி சாய்க்கிறதே கிடையாது, அதுக்கு ஒரு கண்டன குரல் கொடுக்கறது கிடையாது. இந்த பாலியல் சீண்டல, பெண்கள் மீது பாலியல் சீண்டல் பண்ற அயோக்கிய நாய்களுக்கு சரியான ஒரு தண்டனைக்கு திமுக ஆட்சியில கிடைக்கவே கிடைக்காது. ஒரு பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி போராட்டம் பண்ணிட்டு இருக்க அதிமுகவினர் கைது அந்த பக்கம், இந்த பக்கம் பாஜகவை வந்து எந்த இடத்துலயுமே வரவிடலை. அந்தந்த ஸ்பாட்ல அப்படியே அப்படியே மண்டபத்துல தூக்கி வைக்கிறாங்க. எந்த ரோட்ல இருந்து நாங்க வரோமோ அங்கங்க 50 பேர், 100 பேர், 50, 25 பேர், 50 பேர்னு அப்படின்னு நீங்க கைது பண்றீங்க. அப்போ பாலியல் சீண்டல் பண்ணவனுக்கு என்ன தண்டனை? வேங்க வயல் விஷயம் 2 வருஷத்தை கடந்துட்டோம் நம்ம, எதுவுமே கிடையாது. அண்ணா RS Bharathi சொல்றாங்க, இந்த நாய்ங்க கள்ள சாராயம் குடிச்சு செத்தாலும் நாங்க தான் தாலி இருக்க வேண்டியதா இருக்குன்னு கேக்குறீங்க. கள்ள சாராயம் காத்துனதே உங்க ஆட்சியில தான். கல்வெட்டுல இடம்பெற வேண்டிய கல்வராயன் மலையை கள்ள சாராய மலையை மாத்துனது தான் அந்த திராவிட மாடலோட சாதனை. கள்ள சாராயம் காய்ச்சினது நீங்க, அதை வித்தது உங்க கட்சிக்காரன், குடிச்சிட்டு செத்தது அப்பாவி மக்கள். இதுல வந்து மக்களோட வரி பணத்தை தான் நீங்க 10 லட்ச ரூபா எடுத்து கொடுத்துருக்கீங்க. பட்டாசு வெடிச்சு ஒருத்தவங்க செத்தாங்கன்னா 5 லட்சம், 3 லட்சம். ஆனா கள்ள சாராயம் குடிச்சு சாகுறோம்னா 10 லட்ச ரூபாய். இது எப்படி ஊக்குவிக்கும் விதமா பண்றதா? குடிச்சா செத்துருவோன்னு தெரிஞ்சு ஒருத்தன் குடிக்கிறான், அவனுக்கு நீங்க 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஒரு பாலியல் சீண்டல்ல நடைபெற்ற பொண்ணு, அந்த பொண்ணோட விவரங்களை தெரிவிக்க கூடாதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா எஃப்ஐஆர்ல அது வெளியாகுது. இது வந்து எப்படி அந்த பொண்ணை வந்து பெண்களை வந்து இதை அசிங்கப்படுத்த விதமா இருக்குது. பாலியல் சீண்டல் பண்ண அவன் மேல நீங்க நடவடிக்கை எடுனா அந்த பொண்ணோட தகவலை ஏன் நீங்க வெளியில பிரஸ்ல கொடுத்தீங்கன்னு எங்களுக்கு தெரியல. Annamalai அண்ணா வந்து அதுக்கு அறிக்கை கொடுத்தோன்னு அது ஸ்டாப் ஆகுது. அப்ப திமுகவோட சட்டம், திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு என்ன நிலையில இருக்குது? ரோட்ல இழுத்து போட்டு வெட்டுறான், மாலுக்கு போக முடியல, தேட்டருக்கு போக முடியல, கோயிலுக்கு போக முடியல, இப்ப பள்ளிக்கும் போகாத வீட்டுல இருங்கன்ற நிலைமையில வந்து இந்த திமுக நம்மள இங்க வச்சிருக்கு. அக்கா கனிமொழி அவர்கள் வந்து உடனடியா அண்ணன் முதலமைச்சர் அவர்கள்ட்ட பேசி, உங்க அண்ணன் கிட்ட பேசி, உங்க அண்ணன் பையன் துணை முதல்வர்கிட்ட பேசி ஒரு கண்டன குரல் கொடுங்க. உங்க ஆட்சியில தான் அது நடக்குது. திமுக வந்து பெண்களுக்கு ஆதரவு ஆதரவுன்றீங்க, எங்க ஆதரவு? இதுக்கு முன்னாடி மைக் பிடிச்சி எங்க அக்கா ஊர் ஊரா போய் பேசுச்சு, இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடுன்னு. இன்னைக்கு வந்து விதவையெல்லாம் குறைஞ்சிட்டாங்களா? குடிக்கிறதெல்லாம் நிப்பாட்டியாச்சா? பிளாக்ல ஓடிட்டு இருக்கு. 24 ஹவர்ஸ் இங்க சாராயம் கிடைக்குது. எங்க பார்த்தாலும் வெட்டு குத்து கொலை இதுதான் நடக்குது. இதை வந்து யார் தட்டி கேட்டாலும் அது பாஜக நிர்வாகினா உடனடி கைது. இருக்கிற பின்னாடி இருக்க கேஸெல்லாம் தூக்கி முன்னாடி போட்டு நோட்டல்ல போட்டு போட்டுறீங்க. அண்ணன் முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓட்டு கேட்கும் போது இந்துன்னு சொல்லுவாரு. அப்புறம் கிறிஸ்துமஸ் வரும்போது நானும் ஒரு கிறிஸ்டியன் தான், என் மனைவியும் ஒரு கிறிஸ்டியன் தான் சொல்லுவாரு. அம்மா துர்கா அம்மையார் அவர்கள் வந்து கோயில் கோயிலா போய் இவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்க பரிகாரம் தேடிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது இந்த தமிழ்நாட்டுலன்னு தெரியல. தமிழக மக்களே சற்றே சிந்தியுங்கள். உங்கள் வாக்கு ஒவ்வொன்றுமே உங்களோட எதிர்கால சந்ததியினரை வாழ வைக்கிறதுக்கா இருக்கணுமே கண்டி இப்படி சீரழிக்கிறதுக்கா இருக்கக்கூடாது. இன்னைக்கு இளைஞர்களோட நலம் கஞ்சா கையிலையும் பெண்களோட பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்துலையும் தான் இன்னைக்கு இந்த தமிழகம் விளங்கிட்டு இருக்கு. இந்த தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு மக்கள் வெகு விரைவில் முடிவு கட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். தமிழகத்திலிருந்து இந்த திமுக ஒழிக்கப்பட வேண்டும். பாருங்க, இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பள்ளி ஆசிரியரை பள்ளிக்கூடத்துல பூந்து ஒருத்தன் குத்துறான், நீதிமன்ற வாசல்லையே வழக்கறிஞரை வெட்டுறான், போதையில இருக்கிற ஒருத்தனை தட்டி கேட்ட எஸ்ஐக்கு அடிதடி, எஸ்ஐயே அடிக்கிறான் போட்டு. காலேஜ் படிக்க போற பொண்ணுக்கு பாலியல் சீண்டல், நீதிமன்றத்துல வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லை. குழந்தைகளுக்கு குழந்தைய பால்வாடிக்கு அனுப்பணுமா வேணாமான்ற நிலைமையில தான் பெண் பிள்ளைகளை பெற்ற நாங்கள்லாம் இன்னைக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலை அந்த திமுக நம்மளை வச்சிருக்கு. பஸ்ஸில் போனதை ஓசின்னு எங்களை விமர்சனம் பண்ண அண்ணன் பொன்முடி மீது எந்த வழக்கும் கிடையாது. அதை தப்புன்னு சொன்னா அவங்க மேல வந்து உடனடியாக வழக்கு. அண்ணன் பொன்முடி அவர்கள் போற இடத்துல மக்கள் சேத்த விட்டு அடிக்கிறாங்க. இது வந்து திமுக அரசாங்கத்துக்கு ஒரு அழுக்கு இல்லையா? நீதிமன்றமே வந்து இன்னைக்கு கேக்குது செந்தில் பாலாஜி அவர்களை, நீங்க வந்து ஜாமீன் கிடைச்சோன்னே எப்படி அமைச்சரா பொறுப்பேத்தீங்கன்னு சொல்லிட்டு. உடனடியா அந்த வழக்கறிஞர் வந்து அந்த வழக்குல இருந்து வெளியே வராரு, புது வழக்கறிஞரை வைக்கிறாங்க. இதுவும் உச்ச நீதிமன்றம் தான் கேக்குது. இந்த திமுக செய்யற தப்பை யாராவது ஒருத்தர் தலையில அடிச்சு அடிச்சு நம்ம சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல தான் இன்னைக்கு தமிழக மக்கள் நம்ம இருக்கிறோம். திமுக தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு கட்சி. இதை நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க. எந்த ஒரு கட்டின பாலம் தண்ணியில அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கு அன்பான அமைச்சர் வந்து ரொம்ப பொறுப்பா பதில் சொன்னாங்க. 2000 அடி வர வேண்டிய இடத்துல 50,000 அடி தண்ணி வந்தா இழுத்துக்கிட்டு தானே போகணும் அப்படின்னு. கரிகாலன் கட்டினிய கல்லணை இப்போ வரைக்கும் இருக்கு, இழுத்துட்டு போலையே. நம்ம ஊழெல்லாம் போக பேலன்ஸ்ல வந்து பாலம் கட்டணும்னா இப்படிதான் இருக்கும், தண்ணியோடு தான் போயிடும். ஏற்கனவே வந்து இங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்த 900 கோடி எங்க போச்சுன்னு தெரியல. திருப்பி இவங்க போய் இன்னொரு புயலுக்கு வந்து இப்போ ஒரு எஸ்டிமேட் கொடுத்தாங்க, ஒரு நிவாரணம் கேட்குறாங்க. தரலனா மட்டும் உடனே போராட்டம் பண்ண தெரியுது எங்கள் அக்கா கனிமொழிக்கு. அங்கே பாராளுமன்றத்தில் போய் நாடாளுமன்றத்தில் போய் குரல் கொடுக்க தெரியுது, அமளியில் ஈடுபட தெரியுது. இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருக்கும் போது மௌனம் காப்பது எந்த விதத்துல சரின்னு எங்களுக்கு தெரியல. இந்த திருட்டு திமுக தமிழகத்திலிருந்து வெகு விரைவில் அகற்றப்பட வேண்டும். எதிர்காலத்துல பெண்களே இங்க இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்துருவாங்க. எல்லா இடத்துலயும் பாலியல் சீண்டல், வேலைக்கு போற பெண்களுக்கு, பஸ்ல போற இடத்துல, காலேஜ்ல, அண்ணா யூனிவர்சிட்டியில இப்படி நடந்திருக்குன்ற போது ஏன் இவங்க அமைதி காக்குறாங்க?
ஏன் அவன் அந்த பையன் மேல உடனடியாக கைது பண்ணல? Annamalai அவர்கள் வந்து குரல் கொடுத்தாதான் நீங்க பண்ணுவீங்களா? பக்கத்து ஸ்டேட்ல இருந்து நம்ம ஸ்டேட்ல வந்து குப்பையை கொட்டுறாங்க மருத்துவ கழிவை, அதற்கு Annamalai அவர்கள் குரல் கொடுக்குறாரு, அவங்க கவர்மெண்டே வந்து எடுத்துட்டு போகுது. இது அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பண்ண வேண்டிய வேலை. ஆனா அண்ணன் Annamalai அவர்கள் பண்றாரு. ஒரே ஒரு தமிழனை எதிர்ப்பதற்கு எத்தனை பேர் கூட்டணி சேர்ந்திருக்காங்க? இப்போ எங்க அண்ணன் சீமான் எங்க போனாருன்னு தெரியல. பெண்களுக்கு வந்து நான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறது எங்க கட்சியில தான் சொல்லி மைக் பிடிச்சி கத்துவாரு. இன்னைக்கு இந்த சம்பவத்துக்கு எந்த வாயும் திறக்கல. எங்க அக்கா ஆம்னி பஸ் சுந்தரவழி வந்து மௌன விரதம் இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எங்க அக்கா சுந்தரவழி தான் உடனடியாக வருவாங்க மைக்கு தூக்கிக்கிட்டு. ஆனா இந்த சம்பவத்துக்கு ஏன் எல்லாம் அமைதியா இருக்கீங்கன்ற திமுக கோபாலபுரத்துல இந்த மாதிரி ஒரு பாலியல் சீண்டல் நடந்திருந்துச்சுன்னா இப்படிதான் நீங்க எஃப்ஐஆர்ல வந்து அந்த பெண்ணோட அடையாங்களையும் பேரையும் நீங்க ரிலீஸ் பண்ணுவீங்களா? உங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? இல்லாத வீட்டு பெண்கள்லாம் நாங்க பாதிக்கப்படலாம், இருக்க வீட்டு பெண்கள்லாம் பாதிக்கப்படக்கூடாது. திராவிட மாடல் சிறப்பான ஒரு மாடல். பட்டாசு வெடிக்கிறதுக்கு நேர கட்டுப்பாடு இருக்கு, கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கு கிறிஸ்துமஸ்க்கு மெழுகுவர்த்தி ஏத்துறதுக்கு கட்டுப்பாடு கிடையாது. உதயநிதி அவர்கள் வந்து கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்றதுக்கு நேரம் இருக்குது. ஒரு துணை முதலமைச்சரா இதற்கு என்ன பதிவு பொறுப்பேற்றுப்பாரு? அதிமுக ஆட்சியில் இது நடந்திருந்துச்சுன்னா ஆக உடனடியாக Edapadi அவர்கள் பதவி விலக வேண்டும்னு சொல்லியிருப்பாரு நேரம் எங்க அண்ணன் ஸ்டாலின். இப்போ உங்க ஆட்சியில நடந்திருக்கு, எப்போ நீங்க பதவி விலக போறீங்க அப்படின்னு மக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஞானசேகர் வந்து திமுகவுக்கும் எங்களுக்கு பிரியாணி கடைக்காரருக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வேணா சொல்லலாம். ஆனா சைதாப்பேட்டை மாணவரணியில பொறுப்புல இருக்கிறதா தான் சொல்றாங்க. திமுகவுடைய நெருங்கிய தொடர்பில் இருக்கும் ஞானசேகரன் சைதாப்பேட்டை மாணவரியில பொறுப்புல இருக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் உதயநிதி அவர்களோட நெருங்கிய தொடர்பில் போட்டோவும் எடுத்து வெளியிட்டிருக்காரு. இந்த கள்ளச்சாராய வழக்குல பாத்தீங்கன்னா அந்த முக்கிய குற்றவாளி செஞ்சி மஸ்தானோட நின்று நெருங்கிய தொடர்புல இருக்கிற மாதிரி தான் ஒரு போட்டோ ரிலீஸ் ஆச்சு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, எங்களுக்கு அப்புறம் எப்படி உங்க கூட வந்து எல்லா குற்றவாளியும் போட்டோ எடுத்துக்கிறாங்க? தேடி தேடி நீங்க போய் போட்டோ எடுக்கிறீங்களா? நாங்க வந்தா விட்டுருவீங்களா போட்டோ எடுக்க உடனடியா? அப்புறம் எப்படி உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாம போகும்? திமுக பெண்கள் தமிழகத்துல பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இந்த ஞானசேகரன் வந்து இந்த பொண்ணுகிட்ட மட்டும் இல்லாம ஏற்கனவே 2011 ஒரு வழக்கு கைதாகி 2014 வெளியே வராரு. 14 வழக்கு நிலுவையில் இருக்கும் போதும் இப்ப கடந்த 21ஆம் தேதியும் ஒரு பெண் மாணவி கிட்ட பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காரு. எந்த தைரியத்துல தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்க முடியும்? எந்த வித சாதாரண ஒரு பிரியாணி கடைக்காரரு, இப்போ ஒரு சம்பவம், 2011 ஒரு சம்பவம், 14 வழக்கு நிலுவை, இப்போ இந்த 21ஆம் தேதியும் ஒரு பாலியல் சீண்டல்ல ஒரு மாணவி கிட்ட நடந்திருக்கு. இதற்கு இந்த தமிழக அரசு, இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு என்ன பதில் சொல்ல போகுது மக்களுக்கு?